Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். நம்ம ரீசெண்டா பார்த்த neeya naana எபிசோட்ல இந்த kanjathanam அப்படிங்கிற தலைப்பு வந்து ரொம்பவே எல்லாராலையும் பேசப்பட்ட தலைப்பா இருக்குன்னே சொல்லலாம். அதுல நமக்கு ஒரு கெஸ்ட் வந்திருந்தாங்க, ரைட்டர் nibunamathi ma'am. அவங்க கிட்ட இன்னும் பேசலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா. காசு கொடுத்து சந்தோஷத்தை வாங்க முடியாதுதான். ஆனா சில சமயம் அந்த காசுனால கிடைக்கிற சந்தோஷத்தெல்லாம் இவங்க இழந்துடுறாங்களோன்னு பயமா இருக்கு. எவ்வளவு செலவு பண்றோம் அப்படின்றத விட வந்து நாம என்ன மாதிரி உணர்வை வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்துறோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேரு நம்ம அந்த தலைப்புல பார்த்த மாதிரி, அன்னைக்கு ஷோல வந்து டெலிகாஸ்ட் ஆன போது பார்த்த மாதிரி, சேமிப்புக்கும் அந்த கஞ்சத்தனத்துக்கும் ஒரு நூல் தான் வித்தியாசம், அந்த சிக்கனத்துக்கும் கஞ்சத்தனத்துக்கும் ஒரு நூல் தான் வித்தியாசம்னு சொல்லுவாங்க. அதில் நீங்களுமே சொல்லியிருந்தீங்க, 2-3 பேர் வந்து கஞ்சத்தனம் தான் பண்றாங்க, அது சிக்கனம் கிடையாது அப்படின்னு. எந்த இடத்துல அவங்க வந்து வாழ்றதையும் தாண்டி ரொம்ப சிக்கனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடுக்குள்ள வரதா நினைக்கிறீங்க?
அதாவது அந்த சிக்கனத்தை தாண்டி கஞ்சத்தனம் போறவங்களுக்கு வந்து வாழணும் அப்படின்ற எண்ணமே இருக்காது. எனக்கு சந்தோஷம் இதில் தான். அதாவது சேர்த்து வச்சு இந்த காசு வந்து நான் இவ்வளோ பார்த்துட்டேன்னா எனக்கு சந்தோஷம், எனக்கு சந்தோஷமே அதில் தான் இருக்குது. எனக்கு நீங்கள் சொல்கிற வேற எதுலேயுமே சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படி ஆயிடுறாங்க. ஏன்னா இந்த ஷோ முடிஞ்சதும் எனக்கு டைரெக்டாக பேசல, என் ஃப்ரெண்டோட சிஸ்டர் அவள் வந்து ஃபோன் பண்ணி அப்படி புலம்பினாளாம் என்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட. இல்லை நான்லாம் வந்து கஞ்சத்தனம் தான் என்னை எல்லாரும் சொல்கிறீங்க, நான் வீட்டை விட்டு தாண்டி வெளியிலேயே வரல, மேரேஜாக 25 வருஷமா, காய்கறியிலேருந்து புடவையிலேருந்து வீட்டுக்கார ஸ்கூட்டர் தான் இது பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வெளியில் போனேன்னா பஸ்ஸுக்கு காசு செலவாயிடும், நான் போக மாட்டேன், நான் பூ வச்சுக்க மாட்டேன், முழம் 60 ரூபாய், நான் பூ வச்சுக்க மாட்டேன், புதுசாக புடவை வாங்கிக்க மாட்டேன். ஆனால் வந்து நான் எல்லாருக்கும் செய்கிறேன். அதாவது அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நான் குடும்பத்துக்காக எப்படி செய்கிறேன், எனக்கு ஒரு புடவை எடுத்துக்க முடியல, நான் ஒரு முழம் பூ வச்சுக்கல, உங்களுக்காக பாடுபடுறேன். இது வந்து ரொம்ப ஒரு அபாயகரமான ஒரு இதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இவங்க பொண்ணோ பிள்ளையோ வந்து அவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கும், அந்த லைஃப்பில் தான் அவங்க போகணும். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி போயிட்டு இவங்களுக்கு வந்து நம்மளை யாரும் நல்லா கவனிங்க, அவங்க கவனிப்பாங்க, ஆனால் நம்மளுக்கு கவனிக்கலன்ற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா அப்போ அவங்க இதெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. நான் எப்படி கஷ்டப்பட்டேன், நான் வெளியில் ஒரு இடத்துக்கு போனதில்லை, சந்தோஷத்தை அனுபவிச்சதுக்கு இல்லை, உங்களுக்காக பண்ணேன் உங்களுக்காக பண்ணேன்றது வந்து அவங்க தலையில் ஒரு சும மாதிரி அழுந்திரும். பின்னாடி அவங்களுக்கும் அது நல்லது கிடையாது, ஃபேமிலிக்கும் நல்லது கிடையாது. இது இப்போ வந்து அதாவது புடவை வந்து வாங்குறது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு கிடையாது. அதை வந்து வாங்கி கட்டிக்கிட்டா அது வந்து எவ்வளோ இல்லை வாங்குறோன்றது ஒன்று இருக்குது. கஞ்சத்தனமும் ஆடம்பரமும் நார்மல்லாம் அதுலேயே வந்துடும். இப்போ 50,000 கொடுத்து புடவை வாங்குன்னு யாரும் சொல்ல, ஜஸ்ட் ஒரு 500 ரூபாய் புடவையில கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் அந்த சந்தோஷம் வாங்கினா அதில் ஒரு சந்தோஷம் இருக்குன்றதே அவங்களுக்கு தெரியலை. எனக்கு அதுதான் பாவமாக இருக்கு.
இந்த சூடோ சயின்ஸ் மாதிரி இது ஒரு சூடோ ஹாப்பினஸா இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அதுதான் பிரச்சனை. அது வந்து அது ஒரு பலூன் மாதிரி அவங்க அந்த பிம்பத்தை இது பண்ணிக்கிட்டே போகிறாங்க, ஊதிக்கிட்டே. ஒரு சின்னது என்ன பண்ணிட்ட நீ அப்படின்னு யாராவது கோவத்தில் கேட்டுட்டாலோ, ஹஸ்பண்டோ அந்த பொண்ணோ கேட்டுடும்போது பலூனை ஊசியால் குத்துன மாதிரி ஆகிடும் அவங்களுக்கு. எல்லா சந்தோஷமும் போயிட்டு என் சந்தோஷமெல்லாம் போயிடுச்சு, உங்களுக்காக பாடுபட்ட யாருமே மதிக்கலைன்ற மாதிரி ஆயிடும்.
பொதுவா பார்க்க போனோம்னா ஒரு வீட்டுல ஒரு அப்பா தான் வந்துட்டு மோஸ்டா அவருக்காக எதுவுமே செஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு நீங்க சொன்ன மாதிரி அந்த ஷோல நம்ம பார்த்த மாதிரி ஒரு பர்ஸ் கூட வாங்கிக்க மாட்டாங்க, சட்டை எடுத்தே 10 வருஷம் ஆச்சு, அந்த மாதிரி most of the mens, most of the fathers வந்து இது பண்றதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இப்ப பெரும்பான்மையா கேர்ள்ஸும் லேடிஸும் அந்த இடத்த பிடிக்கிறதுக்கான ரீசன் என்னவா இருக்குதுங்க மேம்?
இல்லை, நார்மலாகவே வந்து இப்போதைக்கு வந்து சிக்கனன்றது ரொம்ப தேவைன்னு ஆயிடுச்சு. விலைவாசி ஏறிட்டு போகிறது, எல்லாருக்குமே ஃப்யூச்சர் பற்றின ஒரு பயம் வந்து ரொம்ப இருக்குது. இப்படி ஏறிட்டு போதே, இதுவும் சின்ன பசங்களாக இருந்தால் நாளைக்கு இவங்களை படிக்க வைக்கணும், நாளைக்கு இவங்களுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும், மோஸ்ட்லி இப்போ பென்ஷன் இல்லாத லைஃப் தான், நம்ம லைஃபுக்கு நாலு சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்ற அந்த எதிர்கால பயம் வந்து அவங்கள பிடிச்சி இழுக்க இழுக்க அவங்க வந்து செலவெல்லாம் குறைச்சிக்கிறாங்க. ஸோ இப்போ ஆண்கள் இல்லாமல் பெண்களுமே அந்த மாதிரி செலவெல்லாம் குறைச்சிக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் அது எந்த அளவில் போகுது அப்படின்றது தான் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆனா ஒரு ஆண் சிக்கனமா இருக்கிறதுக்கும் ஒரு பெண் சிக்கனமா இருக்கிறதுக்கும் இல்ல கஞ்சத்தனமா இருக்கிறதுக்கும் இருக்க வேறுபாடு எதுவா நீங்க பாக்குறீங்க?
அதாவது இது குடும்பத்துக்கு குடும்பம் வேறுபடுதுமா. அன்னைக்கு ஷோவில் வந்தவங்கள வச்சு தான் நான் சொன்னேன், இங்கே இருக்க பெண்கள் யாரும் தனக்கு வேணுன்றதை வந்து பண்ணிக்கிறதுல குறையே வைக்கல, ஆனால் அடுத்தவங்களுக்கு செய்ய மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு வந்தது தான். அதுக்கே எனக்கு நிறைய கேள்வி வந்துருச்சு, அது எப்படி அப்படி சொல்லலாம்னு நான் சொன்னேன். இல்லை, அது ஷோவில் வந்த அன்னைக்கு வந்த ஆண்கள் பெண்கள் பற்றின கருத்து. இதுவும் அப்படிதான். சில குடும்பத்தில் வந்து ஆண்கள் ரொம்ப செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க, பெண்கள் அப்போ இழுத்து பிடிப்பாங்க. சில இடத்துல பெண்கள் ரொம்ப செலவு பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஆண்கள் இழுத்து பிடிப்பாங்க. அதனால இதை வந்து பொதுப்படையாக வந்து நாம் சொல்லிட முடியாது. வீட்டுக்கார் தரப்புக்கு வந்து கணவர் தரப்புக்கு செய்யறதுல வந்து 99% kanjathanam தான் பண்ணுவாங்க. அது வந்து மனசு வராது அவ்வளோ சீக்கிரம். அதே மாதிரி வந்து தன்னோட அம்மா வீட்டுக்கு பண்ணுறதுக்கு வந்து 90% பண்ணிடுவாங்க. மிச்சம் இருக்க 10%ல தான் யாருக்குமே செலவு பண்ணலையா, இல்லை தான் குடும்பத்துக்கு மட்டும் செலவு பண்ணுறாங்களா அப்படின்றது வரும்.
ஒரு தரப்பினர் வந்து இப்படி சிக்கனம் சிக்கனம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வீட்டுல இருக்க குழந்தைங்க இதனால எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க?
இதுக்கு நான் ஒரு உதாரணமே சொல்லலாம், பேர் வேணாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் ஒரு சின்ன பையன், அவங்க அப்பா அம்மா 2 பேருமே நல்லா சம்பாதிக்கிறவங்க. ஆனால் நாங்கள் வந்து சிக்கனம் பண்ணுறோன்ற பேரில் அந்த பையனுக்கு எதுவுமே பண்ணதே கிடையாது. அவன் வந்து எங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சப்புறம் அவன் வந்து அவனுக்கு எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள். அப்புறமா அவன் சொல்லுவான், இப்போ வளர்ந்து எவ்வளோ பெரிய லெவலுக்கு போனாலும், ஆண்டி என்னை ஃபஸ்ட்டு சினிமா தேட்டர் நீங்கள் தான் கூட்டிகிட்டு போனீங்க, ஃபஸ்ட்டு ஹோட்டலுக்கு நீங்கள் தான் கூட்டிகிட்டு போனீங்க. நான் இன்னைய வரைக்கும் வந்து என்னை வந்து ஒரு அம்மா ஸ்தானத்தில் வச்சு தான் அவன் பார்க்குறான். ஆனால் நான் அடித்து சொல்வேன், என் மேலே இருக்க அவ்வளோ பிரியம் அவனோட சொந்த அப்பா அம்மா என் மேலே கிடையாது. ஏன்னா அவங்க சிக்கணுன்ற பேரில் பையனுக்கு கூட செலவு பண்ணாமல் வச்சுருந்தது அந்த ஒரு அப்பா அம்மான்னு சொல்லிக்கிற தகுதியே அவங்களுக்கு போயிடுச்சு பிற்காலத்தில்.
அதுதான் அவங்களுக்கு கிடைச்ச லாபம். ஆனா இப்பயும் அவங்க பணத்தை எண்ணி எண்ணி வச்சிட்டு இருக்காங்க. பையன் நான் ஓகே, பையன் பேசலன்னா என்ன அப்படின்ற மாதிரி தான் திங்க் பண்றாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
நம்ம ஷோலயே பேசினவங்க ஒருத்தங்களை நான் தான் இன்டர்வியூ பண்ணியிருந்தேங்க மேம். அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா அவர்கிட்ட அவரோட பசங்களுக்கு வாங்கி கொடுக்குற ஃப்ரூட்ஸே கொய்யாப்பழமும் வாழைப்பழமும் அது மட்டும்தான். ஏன்னா அதுதான் வந்து மலிவு விலையில கிடைக்கும். மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ஆப்பிள் மாதுளம்பழம் எடுத்தோம்னா கொஞ்சம் ரேட் அதிகம். ஸோ இதுதான் நான் வாங்கி கொடுக்குறேன், இதுதான் ப்ராக்டிஸ்ல எங்க வீட்டுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல தெரிய வரும், மெச்சூர்ட் ஆகி.
தெரியும், கண்டிப்பா தெரியும். ஆமா,
அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா மேல என்ன மாதிரி அபிப்பிராயம் இருக்கும் அவங்களுக்கு,
அவங்க அப்பா மேல வந்து அப்புறம்னு ஐயோ kanjathanam, எனக்கு இதெல்லாம் இன்ட்ரடியூஸே பண்ணலை எங்க அப்பா அப்படின்றதுனால தான் பசங்களுக்கு வந்து அளவை மீறி வாங்கி கொடுக்குற மாதிரி ஆயிடுவாங்க.
அவங்களோட பசங்களுக்கு?
அவங்களோட பசங்களுக்கு வரும்போது எங்க அப்பா எனக்கு செய்யாதது எல்லாமே நான் என் பிள்ளைங்களுக்கு செய்யறேன் பார் அப்படின்ற மாதிரி சகலமும் தேவை இருக்குதோ இல்லையோ வாங்கி குவிக்கிற மாதிரி ஆயிடும்.
இப்ப இந்த எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன்ல இது இது சரி, இது பண்றாங்க கரெக்ட், நம்ம பார்த்ததுல இது இது கண்டிப்பா பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறது இது?
கண்டிப்பா வந்து நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி வந்து இந்த உணவு விஷயத்துல கஞ்சத்தனமே பண்ணக்கூடாது. எவ்வளவு காய்கறி, எவ்வளோ பழம், எவ்வளவு ஹெல்த்தியாக சாப்பிட முடியுமோ அவ்வளவும் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். அதில் கஞ்சத்தனம் பண்ணோம்னா நாளைக்கு ஆரோக்கியமே போயிடும். கஞ்சத்தனம் செய்ய வேண்டியது அப்படின்னு, கஞ்சத்தனம் கூட இல்லை, சிக்கனமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நிறைய ட்ரெஸ்ஸுமா, அதுவும் இப்போ நிறைய கிடைக்கிறதுக்கு அதுக்கும் நிறைய ட்ரெஸ் வாங்குகிறோம். அது ட்ரெஸ்ஸு வாங்குறதே வந்து இப்போ 40,000 50,000லாம் கொடுத்து பட்டு புடவை வாங்கினேன்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே பக்குன்னு இருக்கும். அவர் ஒரு 10,000 கொடுத்து புடவை எடுத்தால் கூட அதை எத்தனை தடவை கட்டுவாங்க? ஒரு மேரேஜுக்கு கட்டிட்டு போனது ஃபோட்டோவில் வந்துருச்சு, அடுத்த மேரேஜுக்கு கட்ட மாட்டோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது அதை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது மாதிரி எனக்கு ரொம்ப பக்குன்னு இருக்கும்.
எந்தெந்த இடத்துல எல்லாம் ஒரு குடும்பத்துல இதுலலாம் இறுக்கி பிடிச்சு செலவு பண்றாங்க, இதுல சேர்த்தி வச்சுட்டு இதுக்கு மொத்தத்தையும் அவங்க லாஸ் பண்ணிடுறாங்க, செலவு பண்ணிடுறாங்க அப்படிங்கிறது எந்தெந்த இடம்?
அம்மா வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு துணிமணிக்கு எல்லா செலவையும் குறைச்சிட்டு ஒரு நாள் கல்யாணம் பண்ணுறதுக்கு வாரி இறைக்கிறாங்க பாருங்க நம்ம நாட்டில். அது வந்து கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டியதுன்னு தான் சொல்லுவேன் நான். எவ்வளவு செலவு, அதாவது இருக்கிறவங்க கூப்பிட்டு சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் சொந்தமோ உறவோ ஒரு லிமிட் வச்சுக்கிட்டு கூப்பிட்டு ஒரு விருந்து போட்டு அனுப்புறது. இது 2 நாள் கல்யாணம், 3 நாள் கல்யாணம், அந்த கல்யாணத்துக்காக லட்சக்கணக்கான செலவு பண்ணி புடவை அந்த மாதிரி வந்து போகிறது வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அத்தனை செலவும் கடன் வாங்கி பண்ணிட்டு அப்புறமா வந்து ஒரு கஞ்சியோ கூழோ குடிக்கிறோன்ற மாதிரி இருக்கிறது வந்து அதுதான் தாங்கவே முடியல. மொய் எழுதியே கடனாளியா ஆனவங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன்.
எந்த இடத்துல அவங்க உண்மையாலுமே இழந்துட்டு நிக்கிறாங்க, அவங்க கையில காசு பணம் இருக்கு, இல்லைன்னா அவங்க பெருசா நினைக்கிற ஒரு அசட் இருக்கு, ஆனா உண்மையா இருக்க வேண்டிய சில விஷயங்களை அவங்க இழந்து நிக்கிறாங்கிறது என்னவா இருக்குதுங்க?
என்னதான் சமையலுக்கு ஆள் போட்டு இருந்தாலும் இல்லை இது பண்ணி சாப்பிட்டாலும் யாராவது வந்து வா எங்கள் வீட்டில் சாப்பிடுன்னு ஒரு வேளை கூப்பிட மாட்டாங்களான்னு இருக்கும். அப்படி கூப்பிட ஆளே இருக்க மாட்டாங்க அப்படி இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா அவங்க யாரையும் கூப்பிட்டே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து ஒரு பேச்சு துணைக்கு ஆள் வேணும்னு நினைப்பாங்க.
அதுக்கு ஆள் இருக்காது. அதே மாதிரி யாராவது வந்து மனசார நம்மளை வந்து ஏதாவது கேட்கணும், நல்லா இருக்கியான்னு கேட்கணும், அதுக்கு ஆள் இருக்காது. அப்படி அந்த பணம் பணம்ன்றவங்க தனிச்சு நின்றுட்டு வயசான போது காலம் கடந்தப்புறம் வந்து வருத்தப்படுவாங்க. ஆனால் சில பேர் அந்த வருத்தமும் படாமல் என் கையில் என்ன காசு இருக்குது, என் கையில் காசு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே அதையும் செலவும் பண்ண மனசு வராமல் போய் சேர்ந்துடுறாங்க. அதாவது இது ஒரு சந்தோஷன்றது வந்து அனுபவிச்சாதானே தெரியும், அனுபவிச்சாதானே இந்த சந்தோஷத்தை இழந்தோன்றதும் தெரியும். அவங்க சந்தோஷத்தை அனுபவிக்கவும் மாட்டாங்க. அதனால இதை இழந்துட்டோன்றதே தெரியாமையே போயிடுறாங்க.
இப்போ இருக்க பெரிய கொஸ்டின் எனக்கு பாத்தீங்கன்னா, நிறைய பேரு இல்ல நான் வந்து இவ்வளவுதான் செலவு பண்ணுவேன், இதுக்கெல்லாம் செலவு பண்ண மாட்டேன் அப்படியெல்லாம் சொல்றாங்க. சாப்பாடு விஷயத்துல கூட இறுக்கி பிடிக்கிறாங்க. ஆனா ஸ்கூல்னு வந்துட்டு நான் சிபிஎஸ்சில சேர்த்துவேன், இல்லைன்னா வந்துட்டு நான் வந்து ஸ்டேட் போர்டை கூட அவங்க ஒரு ரெண்டாம் பட்சமா தான் பாக்குறாங்க. அதுக்கு மேல என்னெல்லாம் இருக்கோ இதுதான் ஒரு நல்ல குவாலிட்டியான எஜுகேஷன் அப்படின்னு நினைச்சு நல்ல அதிக காசு கொடுக்குற இடத்துலயோ இல்ல காசு வாங்குற இடத்துலயோ வந்து போய் குழந்தைங்களை சேர்த்துறாங்க. வருஷத்துக்கே 2 லட்சம் ஆகும், 1 லட்சம் ஆகும் அப்படிங்கிறது. அது எந்த அளவுக்கு முட்டாள்தனமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தன்னை வந்து பெருமையை வந்து தன்னோட சொந்தக்காரங்க கிட்டேயும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் காமிச்சுக்கணும். எவ்வளோ பெரிய ஸ்கூலில் நான் எவ்வளோ செலவு பண்ணி படிக்க வைக்கிறேன் பார் அப்படின்றது. அதே நேரம் அந்த பசங்களுக்கும் என்னத்தை கற்றுக் கொடுக்குறாங்கன்னா, ஓடு ஓடு படிச்சே ஓடு, ஃபாரினுக்கு போ, ஃபாரினுக்கு போய் சம்பாதி, காசு பின்னாடி ஓடு. எல்லாம் முடிஞ்சு பசங்க போய் சேர்ந்துட்ட அப்புறம், ஃபாரினில் போய் சேர்ந்துட்ட அப்புறம் இவங்க வந்து தனியாக தான் நிற்கணும். அப்போ இவங்க கையில் ஒன்றுமே இருக்காது. அப்போ ஒரு வேளை ஃபீல் பண்ணுவாங்களோ என்னவோ, நார்மலாக படிக்க வச்சு இங்கேயே வேலை இருந்தால் நம்ம கூடவே பசங்க இருந்திருப்பாங்களோன்னு அப்போ ஒரு வேளை வயசான காலத்தில் ஃபீல் பண்ணலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம தலைமுறையில இருந்து இல்லைன்னா ஒரு ஜென்ரேஷன்ல இருந்து இன்னொரு ஜென்ரேஷனுக்கு நம்ம கடத்தக்கூடிய விஷயம் வந்து ஒரு குவாலிட்டி டைமோ இல்ல ஒரு நல்ல பிரின்சிபலோ தவறுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு இதெல்லாம் நம்ம சேர்த்து வைக்கிறோம், சேமிப்பு எல்லாம் பண்ணினாலுமே ஒருத்தவங்க எவ்வளோ சம்பாரிச்சாலும் எல்லா கட்டத்துலயுமே அது பத்தலைங்கிறது நிறைய பேர்ல இருக்கு, நிறைய பேரு இல்ல நிறைய வீட்டுல இருக்க ஒரு காமன் ரீசனா இருக்கு. 10,000 சம்பளம் வாங்குறவங்களும் இது பத்தலை அப்படிங்கிறாங்க, 1 லட்சம் வாங்குறவங்களும் இது பத்தலைங்கிறாங்க. அதுக்கான காரணமா எதை பாக்குறீங்க?
காரணம் வந்து அது அவங்கவுங்க தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே போனால் எல்லாருமே பத்தலை பத்தலைன்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நான் அத்தியாவசிய தேவைக்கே நிறைய பேருக்கு போதலை அப்படிங்கிறது தான் இருக்கிற ரியாலிட்டி. ஸோ அது என்ன பண்ண முடியும்
ஒரு எக்கனாமிங்கிறது ஒரு சராசரி குடும்பத்துக்கு, நம்ம இந்தியன் ஃபேமிலிக்கு இவ்வளோ ஒரு மாசத்துக்கு இருந்தா உண்மையாலுமே அவங்களோட நீடெல்லாம் பூர்த்தி பண்ணி போக முடியும் அப்படிங்கிற ஒரு தொகையா நீங்க எது சொல்லுவீங்க?
அப்படின்னா, ஒரு அப்பா அம்மா ஒரு குழந்தை மட்டும் இருக்கிற ஃபேமிலினா மினிமம் 50,000 வேணும்.
இப்போ இருக்கிற விலைவாசி. அப்போ தான் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்பாடான்னு மூச்சு விட்டு வாழ முடியும். இல்லைன்னா எல்லாமே இழுபறியாக தான் இருக்கு.
சிக்கனம் அதெல்லாமே இருக்கணும், சேமிப்பு எல்லாமே இருக்கணும். அதை தாண்டி முக்கியமா ஒரு வாழ்க்கையில என்ன இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
வாழ்க்கை பற்றின ஒரு புரிதல் இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து சரி கஷ்டப்படுறோமா, இந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு புரிதல். சரி இந்த வேலை சரியில்லை, நம்ம அடுத்த வேலை தேடலாம் அப்படின்ற ஒரு இது. இல்லையா வரவுக்குள்ளே எப்படி செலவு பண்ணலாம் அப்படின்றது. எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் யோசனை, ஒரு அது என்ன சொல்கிறது, அதை பற்றின அந்த அறிவு அது கண்டிப்பாக இருக்கணும். அது எவ்வளோ கொஞ்சமாக சம்பாதிச்சாலும் சரி, அதிகமாக சம்பாதிச்சாலும் சரி, அதுக்கு வந்து எல்லாமே நம்ம வந்து வாழ்க்கையில் பட்டு தான் திருந்தணும்னா முடியாது. அடுத்தவங்களோட அனுபவத்திலேருந்து நம்ம எடுத்துக்கணும். தீ சுடும் அப்படின்னா நெருப்பில் கை வச்சு தான் பார்க்கணுன்றது அவசியம் இல்லை. அடுத்தவங்க சொன்னாலே கேட்டுக்கலாம்.
இப்ப நம்ம பேசின வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு அவங்களோட ஒரு குழந்தை பருவத்துல இதெல்லாமே கிடைக்கல அப்படிங்கறதெல்லாம் அவங்க குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா தான் அனுபவிக்காததை குழந்தைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தன் குழந்தைக்கு என்ன வேணும் அப்படிங்கறதுல கவனம் விட்டுறாங்களோ, இல்ல அதுல வந்து அவங்க டைவர்ட் ஆகிடுறாங்களோ?
ஆமாம், அப்போ வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, குழந்தைக்கு அதெல்லாம் கேட்க தெரியாது, நான் தான் பார்த்து செய்யணும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதனால் அப்படி அவங்க செய்கிறாங்க. அது ஒரு 10-12 வயசில் ஒரு புரிதல் வந்து, இல்லை எனக்கு இது வேணாம் இதுதான் வேணும்னு குழந்தைங்க கேட்க ஆரம்பிக்கும் போது அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க செய்யலாம்.
Thank you so much ma'am. நீங்க இவ்வளோ தூரம் நமக்காக சொன்னதுக்கும் அண்ட் சிக்கனம் சேமிப்பு இதெல்லாம் வாழ்க்கை வாழ்றதை தாண்டி தான்.